Hi friends, welcome to P S Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோவில் நம்ம கிச்சனுக்கு தேவையான டிப்ஸு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து கடையிலலாம் மாவு வாங்குவோம் அவசரத்துக்கு வீட்டில் அரைக்காமல். அப்படி வாங்குறப்ப கடையில் உள்ள மாவும் நம்ம இட்லி ஊற்றினா ரொம்ப ரஃப்பாக வரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் இருக்கிற மாவை நல்லா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் இட்லி ஊற்றுற பதத்துக்கு எடுத்துகிட்டு அது கூட ஒரு ஸ்பூனு ஆயிலோ இல்லாட்டி நல்லெண்ணெயோ கலந்துக்குங்க. கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இட்லி ஊற்றுங்க. நான் வந்து ஆயில் ஊற்றி இன்றைக்கி வந்து ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம இட்லி நம்ம நீங்கள் எப்படி ஊற்றுவீங்களோ அந்த மாடலில் ஊற்றிக்கிங்க. நான் வந்து துணி போட்டு தான் எப்போவுமே இட்லி ஊற்றுவேன். எண்ணெய் தேய்ச்சி ஊற்றுறதா இருந்தாலும் நான் துணி போட்டு ஊற்றுனா எங்களுக்கு கொஞ்சம் இட்லி கொஞ்சம் வர வரன்னு ஆகாமல் இருக்குங்கிறனால இட்லியை வந்து நம்ம எப்போவுமே துணி போட்டு தாங்க ஊற்றுவேன். அப்படி ஊற்றுனா நல்லாயிருக்கும் இட்லி. நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டா கூட இட்லி வந்து வர வரன்னு ஆகாமல் இருக்கும். இதை ஊற்றிட்டு அடுப்பில் வந்து இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த இட்லியை ஊற்றி வச்சிங்கன்னா இட்லி சேப்பும் நம்ம என்ன சேப்பில் ஊற்றுறோமோ அந்த மாதிரி சேப்பாகவும் வரும். இட்லி நல்லா சாஃப்டாகவும் வரும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இட்லி ஊற்றியாச்சுங்க. மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும். இட்லி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், உங்கள்கிட்ட நான் பிச்சு காமிக்கிறேன். சூப்பராக செம சாஃப்டாக வந்திருக்குங்க. சூடாக இருக்குது, நல்லாவே செம சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் கடையில் வாங்கின மாவு தாங்க, அவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. என்னோடய சேனல் வந்து நான் வந்து நேற்று தாங்க ஆரம்பித்தோம். ஒரு நாள் தான் இருக்குது. எனக்கு வந்து நான் ஒரு வீடியோ ஒரு வீடியோவும் ஒரு ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தேன். அப்போவும் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஒம்பது சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ஒம்பது பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வீட்டில் வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கும். அப்படி அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாதி லெமன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலு கிராம்பை குத்தி வச்சுக்கோங்க. குத்திட்டு இதை நம்ம ஃப்ரிட்ஜு ஓரத்தில் எதில் ஒரு ஓரத்தில் வச்சு விடுங்க. ஃப்ரிட்ஜு நம்ம வந்து நம்ம நான்வெஜ் ஏதாவது சமைச்சு உள்ளே வைக்கிறனால எப்படி தான் நம்ம க்ளீனாக வச்சுருந்தாலும் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஒன்று நீங்கள் ஃப்ரிட்ஜு ஓரத்தில் எந்த இடத்துல வச்சிங்கனாலும் போதும், ஃப்ரிட்ஜே சும்மா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. என்னோடய சேனலை நீங்கள் மொத முறையாக பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வந்து இந்த பர்ஸு இந்த மாதிரிலாம் வச்சுருப்போம். கொஞ்ச நாள் ஆனதும் அதில் ஒரு மாதிரி அழுக்கு டஸ்ட்டு நம்ம கை பட்டே ஒரு மாதிரி அழுக்காயிடும் பாருங்கள். அப்படி அழுக்கான பர்ஸை நம்ம எப்படி பளபளன்னு ஆக்குறதுன்னு பார்க்கலாம். இது வந்து வேஸ்லின் இருக்குது பார்த்திங்களா, நம்ம வந்து அது வந்து கைக்கெலாம் போடுறதுக்கு வச்சுருப்போம்ல, அந்த வேஸ்லின் எடுத்துக்கோங்க. லைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்து லைட்டாக எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா பர்ஸு பாருங்கள், அதில் இருக்க அழுக்கு டஸ்ட்டெல்லாம் போய் பளபளன்னு ஆகிடும் பாருங்கள். எல்லா இடத்துலையுமே நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நான் ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் ப தெரியும் பாருங்கள்.
என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க, எப்படி தேய்ச்சிருக்கேன் பாருங்கள், சூப்பராக ஆகிடும். அதில் இருக்க அழுக்கு எவ்வளோ தெரியுது பாருங்கள், எவ்வளோ அழுக்கு வந்திருக்குதுன்னு. நம்ம கண்ணுக்கு தெரியலனாலும் நிறைய அழுக்கு இருக்கும். அதனால தான் அந்த பர்ஸு வந்து ஒரு மாதிரி ஃபேடான மாதிரி தெரியும். நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்னா பர்ஸு சூப்பராக புதுசாகவே இருக்குங்க எப்போவுமே. எப்படி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பர்ஸு சூப்பராகிடுச்சு. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப்பு பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு டிப் வந்து நம்ம வந்து மாத்திரை மாத்திரை அந்த மாதிரி இந்த மாதிரி பாட்டிலெலாம் வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிரி டேட்டு தெரியாது. நம்ம தெரியாதப்போ நமக்கு வந்து கொஞ்சம் வயசானவங்களாம் சரியாக பார்த்துக்கிட மாட்டாங்க. ஆனால் நமக்கு தெரிகிறதுக்காக நம்ம இதை ஒரு மொபைலில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறமா நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டேட்டு இங்கே எக்ஸ்பைரி ஆகிறது எல்லாமே நம்ம நம்ம கிளியராக நல்லா பார்த்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு மாதிரி அழிஞ்ச மாதிரி ஆகிடும் ஆகிடும் கொஞ்ச நாளில். அதனால் நீங்கள் மருந்து பாட்டில் வாங்கினதுன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருங்க. கரெக்டாக நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. இந்த டிப்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து குக்கரில் நம்ம சமைச்சிட்ருப்போம். ஏதாவது ஒன்றுக்கு அவசரமாக நமக்கு அந்த பொருள் எடுக்கிற மாதிரி தேவைப்படும். அப்படி நம்ம தேவைப்படுறதுக்கு குக்கர் விசில் வந்து கூட ரெண்டு விசில் விட்டுருங்க. எப்போவுமே நம்ம ஒரு மூணு விசில் விடுறோன்னு விட்டுச்சிடுங்க. கூட ரெண்டு விசில் விட்டு அதுக்கப்புறமா அது மேலே நல்லா தண்ணியை ஊற்றி விட்டிங்கன்னா சீக்கிரமாக நமக்கு ப்ரெஷர் இறங்கிரும். அவசரத்துக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நீங்கள் நான் திறந்துக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப்பு பார்த்துருவோமா? நம்ம வந்து கண்ணாடியே முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கும். வீட்லேயோ இல்லாட்டி பாத்ரூம்லேயோ எங்கேனாலும் நமக்கு கண்ணாடி இருக்கும். அதை நம்ம அப்படியே கை வச்சு தடம் எல்லாம் பதிஞ்சு ஒரு மாதிரி ஆகிடும். அப்படி ஆனதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி ஐஸ் டியூப்பு தாங்க எடுத்திருக்கேன். நல்லா ஐஸ் டியூப் எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டோ மூணோ எடுத்துகிட்டு நல்லா கண்ணாடியில் வச்சு நல்லா தேய்ங்க. இது வந்து பீரோவில் இருக்க கண்ணாடி தாங்க. ஒவ்வொருத்தருக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்லையும் கண்ணாடி இருக்கும். அதையும் நீங்கள் இந்த மாதிரியே க்ளீன் பண்ணலாம். பாத்ரூமில் கூட இந்த கண்ணாடி வச்சுருப்பாங்க, அதையும் இந்த மாதிரியே நீங்கள் க்ளீன் பண்ணலாம். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்லா காட்டன் துணி வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. அந்த ஐஸ் கட்டி வச்சு தேய்ச்சதுக்கும் அதுக்கும் நல்லா பளபளன்னு இருக்கும் பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நல்லா தேய்ச்சிட்டு எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். நம்ம வேறு எதுவுமே நான் தேய்ச்சி போடல, வெறும் ஐஸ் டியூப் தான் வச்சு தாங்க க்ளீன் பண்ணுறேன். சூப்பராக க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் பாத்ரூமில் இருக்கிற கண்ணாடியோ இல்லாட்டி ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கிற கண்ணாடியோ எது வேணாலும் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணலாம்.
தேய்ச்சிட்டு நல்லா வ நல்லா காட்டன் துணி வச்சு ஈரம் இல்லாமல் நீங்கள் தொடச்சி எடுத்துருங்க. அப்படி தொடச்சி எடுத்தோடனே பாருங்களேன், சூப்பராக பளபளன்னு ஆகிடும். எப்படி பளபளன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு வந்து நம்ம குக்கர் கேஸ்கெட்டெல்லாம் கொஞ்ச நாள்லேயே நமக்கு வந்து ஒரு மாதிரி கேஸ்கெட் போன மாதிரி அந்த லப்பர் வந்து லூஸ் ஆகிடும். அதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணி கூட கொஞ்ச நாள் அதை எப்படி லைஃப் கொண்டு வரலான்னு பார்க்கலாம். அந்த லூஸான லப்பர் பேண்டை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போடுங்க. கேஸ்கெட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் போட்டு எடுத்து பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மாதம் இந்த யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கூட நீங்கள் புதுசு வாங்கிக்கலாம். இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம தூக்கி போடுறது லெமன் புழிஞ்சிட்டு தூக்கி போடாமல் அப்படியே சேர்த்து வச்சுக்கிங்க. இந்த லெமன் தொலி வச்சு நிறைய நம்ம டிப்ஸ் பண்ணலாம். அதில் ஒன்று ரெண்டு தொலியை நம்ம எதாவது மீன் ஏதாச்சும் கழுவுறோன்னு வச்சுக்கோங்க. அப்படி கழுவிட்டு கை ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். அப்போ இந்த லெமன் தொலி எடுத்து ஒன்று எடுத்து நம்ம நல்லா கையில் நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த லெமன் வாசம் தான் வரும், இந்த மீனுக்கு வச்ச வாசம் வராது. அதே மாதிரி நம்ம முட்டை ஏதாவது பாத்திரத்தில் கலக்கிட்டோம்னா அந்த முட்டை பாத்திரம்லாம் ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். என்ன தான் தேய்ச்சாலும் அந்த ஸ்மெல் போகாது. அந்த டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி லெமனை போட்டு தேய்ச்சிங்கன்னா சூப்பராக ஆகிடும். அப்புறம் வந்து நம்ம பாத்ரூம் கிட்டலாம் மேட்டு போட்டிருப்போம். நம்ம வந்து குழந்தைங்க மேட்டு வந்து குழந்தைங்க மிதித்து அப்படி இப்படின்னு நகர்த்தி விட்ருவாங்க. இல்லாட்டி ஒவ்வொரு நேரமும் நம்ம காலை மிதித்து வழுக்கி விடுற மாதிரி கூட ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நல்லா டபுள் சைடு டேப் எடுத்துக்கோங்க. நாலு நாலு ஓரத்தில் அதை ஒட்டிட்டு நீங்கள் எந்த இடத்துல மேட்டு பாத்ரூம் முன்னாடி போட்டிருக்கீங்களோ அந்த இடத்துல அப்படியே ஒட்டிட்டு ஒட்டி விட்டுருங்க. அந்த எப்படி கால் வச்சாலும் எப்படி திருப்பினாலும் அது நகரவே நகராதுங்க. நமக்கு வந்து பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும், வழுக்கி விடுறதுக்கும் சான்சஸ் இல்லைங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் பாருங்கள் நாலு பக்கமாக ஒட்டிட்டேன். டபுள் சைட் டேப்பு தாங்க. எடுத்துகிட்டு நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. எப்படி நகர்த்தினாலும் சின்ன பிள்ளைங்க எடுத்து அந்த பக்கம் இந்த பக்கம் நகர்த்தி போட்டக்கும் சான்சஸ் இல்லை. நம்ம பாத்ரூம்லேருந்து வர்றப்ப நல்லா துடைக்கிறோன்னு சொல்லி திடீர்னு வலிக்கிடுவோம், அந்த வழுக்கிறதுக்கும் சான்சஸ் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் கூட போடுற மேட்டு கூட இந்த மாதிரி போட்டு விடலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து இது பாத்ரூம் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டுக்கு போடுற மேட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நல்லா ஸ்டிப்பாக நின்றுச்சு. நீங்கள் இன்றைக்கி ஆளை வச்சிங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் நகரவே நகராது. இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஆம்பளைங்களாம் சட்டை போட்டுட்டு போவாங்க. அது வந்து காலரில் மட்டும் அவ்வளோ அழுக்கு இருக்குங்க. என்ன தான் நம்ம தேய்ச்சாலும் போகாது. அதுக்கு தனியாக ப்ரெஸ் போட்டு தேய்க்கிறனால அந்த இடமே ஒரு மாதிரி வந்துடும், துணி தி பிஞ்சு போன மாதிரி. அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து சட்டையை நல்லா துவைச்சிட்டு நீங்கள் அயன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி லைட்டாக பவுட்ரு, நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுட்ரு எந்த பவுட்ருனாலும் லைட்டாக அதில் பூசி விட்டுருங்க. வெளியே தெரியாத அளவுக்கு நீங்கள் பூசி விட்டிங்கன்னா அடுத்து அவங்க அந்த சட்டையை போட்டுட்டு போகிறப்ப மறுபடியும் துவைக்கிறப்ப அந்த அழுக்கும் சட்டுன்னு வந்துடும். அழுக்கு அந்த இடத்துல அதிகமாக ஒட்டாது. நம்ம அப்புறம் ப்ரெஷ் போட்டு தனியாக தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் எப்படி வா கையில் வாஷ் பண்ணாலும் சரி, வாஷிங் மிஷின் பண்ணாலும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
வந்து கருவேப்பிலை வாங்கிட்டு வந்ததும் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வாங்க. பத்து நாள் நாள் நீங்கள் வாங்கிட்டு வந்த கருவேப்பிலை அப்படியே இருக்கும் பாருங்கள். நல்லா உருவிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வடிய விட்டுருங்க. நான் எப்படி வாஷ் பண்ணுறேன்னு பாருங்கள். கொஞ்ச நேரம் நல்லா தண்ணி வெடிஞ்ச பிறகு ஒரு காட்டன் துணியில் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அதுக்கு அடியில் காட்டன் துணி இருந்தால் போடுங்க, இல்லாட்டி டிஷ்யூ பேப்பர் இருந்தாலும் கூட போடலாம். நான் அன்றைக்கி வந்து காட்டன் துணி தான் போட்டிருக்கேன். டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா அந்த காட்டன் துணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடியில் மேலே நம்ம அந்த கருவேப்பிலை எடுத்து போடலாம். நல்லா தண்ணி வடிஞ்ச பிறகு போடுங்க, தண்ணியோடு போட்டுறாதீங்க. இப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால தாளிக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு தூக்கி கழுவிலாம் நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம கழுவி ஏற்கனவே க்ளீன் பண்ணி தாங்க வைக்கிறோம். அதனால் ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக நிறச்சிட்டு இது மேலே ஒரு காட்டன் துணி வச்சுருங்க. வச்சுட்டு மூடி வைங்க. பத்து நாள்னாலும் கருவேப்பிலை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அப்படியே எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோட உங்களை சந்திக்க வரேன். பாய். உங்கள் பார்வதி.